குட் மார்னிங், ஹாப்பி மண்டே தங்கங்களா. நிறைய பேரோட சந்தேகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானுமே வந்து ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சது இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக என்னன்னு பார்த்திங்கன்னா, சம்மர் கேர் அடினியம்க்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா டெசர்ட் ரோஸ் அடினியம் வெயில் ரொம்ப தேவை, வெயில் தான் இதுக்கு வந்து ஊட்டச்சத்து அப்படின்னு நம்ம சொன்னாலுமே தங்கங்களா, ஆனால் இதுக்கும் ஓரளவு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற வார்த்தை இங்கே யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த வகையில் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஓரளவு தாங்குது, தேர்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் வரைக்கும் ஓரளவு தாங்குது வெயில். அதுக்கு மேலே வெயில் ரொம்ப வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா இதோட பூக்கள் வரவே வந்து என்னென்னா குறைஞ்சு போயிடுது. இன்னும் என்னென்ன இதுக்கெல்லாம் வந்து ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இதனால நிறைய வந்து ஊட்டச்சத்து கிடச்சி இதுக்கு வந்து வெயில் பிடிக்குன்றதுனால பூக்கள் நிறைய வருது. அதுவே அதிகமாகும் போது வந்து பார்த்திங்கன்னா பூக்களோட வரவு குறைஞ்சு போகுது. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்பர்ன். சன்பர்ன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி எந்த பக்கம் இருந்து நம்மளுக்கு வேகமாக அடிக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதை நான் கிழக்கு பக்கம் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த பக்கம் இருந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் இங்கே அடிக்கும் வெயில். ஓகேவா? அது ஓரளவு தாங்கும். பட் இப்போல்லாம் ஏழு மணிக்கே வந்து நார்மலாக உள்ள லெவன் ஓ கிளாக் அடிக்கிற வெயிலோட அளவு மாதிரி அதிகமான வெயிலோட அளவு வருது. அப்போ பன்னெண்டு மணி வரைக்கும்லாம் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் அங்கே அடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா மேற்கு பக்கம் இருந்து ரொம்ப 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 அதிகமாக கோரமாக இந்த பக்கம் அதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காடெக்ஸ் வந்து இந்த காடெக்ஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சீடு போட்டு வளர்த்த ஒரு சிங்கிள் பெட்டல் பிளான்ட்டோட ரூட் ஸ்டாக்கு. அதுக்கு மேலே இதை கிராஃப்ட் பண்ணி வச்ச ஒரு கிராஃப்டட் பிளான்ட்டு. பட் இதுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீடு போட்டு வளர்த்த பிளான்ட்டோட ரூட் ஸ்டாக்கோட காடெக்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. சீடு போட்டு வளர்த்த பிளான்ட்டோட ரூட் ஸ்டாக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கிராஃப்டடில் வச்சுருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன் அப்படின்னா இது சீட் க்ரோன் பிளான்ட்டு ரொம்ப சூப்பராக வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காடெக்ஸில் இந்த இடத்துல மஞ்சளாக, ஓகே மஞ்சளாக ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு பழுப்பு கலரில் வரும். அதிலே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஒரு வழி அதை மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் ரொட்டேஷன்லேயே வச்சுக்கணும். அந்த பாட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி ரொட்டேஷன். இது வந்து ரீசன் நிறைய வீடியோஸ் நான் பார்ப்பேன், தமிழில் மட்டும் கிடையாது, நிறைய லாங்குவேஜஸில் பார்க்கும்போது அடினியம் கேரில் சொல்கிறாங்க. பட் எனக்கு என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு இடத்துல சன்பர்ன் இருந்தாவது அங்கே க்ளீன் பண்ணி இது பண்ணி சரி பண்ணலாம். இதை சுற்றி சுற்றி விட்டு எல்லா பக்கமும் மாறி இது பண்ணிருமேடா அப்படின்னு எனக்கு ஒரு பக்கம் தோணுனது. மேபி ஒரு வாரம் வெயில் நல்லா அடிக்கும், அடுத்த வாரம் வெயில் கம்மி அடிக்கும்போது அது மாறிவிடும்னு நினச்ச அந்த ஐடியா சொல்கிறாங்களான்னு தெரில. எனக்கு தோணுனது இது சரியாக தவறான்னு எனக்கு தெரியல, எனக்கு தோணுனது. இப்போ இந்த பக்கம் வெயில் அடிக்குது, ஓகே இந்த வாரம் இங்கே இருக்குதுன்னு மாற்றி விட்றோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிச்சது எல்லாமே சேர்த்து, ஏன்னா கண்டினியூஸ் நம்மளுக்கு ஒன் மந்த்தில் இருக்குது, அப்போ அந்த வெயிலோட தாக்கம் அதில் இருந்துகிட்டே தானே இருக்கும் அப்படின்றது. ஏன்னா ஸோ சுற்றி வச்சு இது பண்ணுறது அதை எனக்கு உடன்பாடு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஷேட் நெட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரைட் லைட் உள்ள இடத்துல வந்து நீங்கள் கொண்டு போய் சன்லைட் படாத இடத்துல நீங்கள் வந்து வச்சிடலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். வெயிலோட உக்கிரத்தை நம்ம வந்து குறைக்கிறதுக்கான வழி இது. ஸோ சன்பர்ன் ஆகுது, பூக்கள் வந்து குறைஞ்சி போகுது. அதுக்கப்புறம் இதை வந்து ரீபாட் பண்ணலாமா இந்த சீசனில்? ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நானே நினைக்கல, ஒரு டூ மந்த்ஸ் இருக்குமா முன்னாடி, ஃபெப்ருன்னு நினைக்கிறேன். யா, ஃபெப்ரவரியில் ஒரு ஹார்ட் ப்ரூன் வீடியோ பண்ணியிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ரூன் பண்ணிவிட்டு நான் மொட்டை மாடியிலே வச்சுட்டு போயிருப்பேன் பிளான்ட்டை. இப்போ அந்த பிளான்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லி. அப்போ வந்து நான் வீடியோ பண்ணதில் போட்டிருப்பேன், இந்த மாதிரி வந்து வெயிலில் தான் வச்சுருக்கேன். அப்போ வெயிலோட அளவு அவ்வளோ இல்லை. இன்னொன்று ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறோம் யூடியூப்பில் அப்படின்னா அதை நீங்கள் அடுத்து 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 என்ன சேனல் நடக்குதுன்னு ப்ராசஸ் பண்ணிக்கணும். ஒருத்தவங்க கூட ரீசெண்டாக ஒரு இது வந்திருந்தது, டேபிள் ரோசஸ் வந்து என்கிட்ட கேட்டு வந்தப்போ பழைய வீடியோவை எடுத்துகிட்டு வந்து கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா அது பழைய வீடியோ அப்படின்னா. அந்த தங்கம் எனக்கு ஹெல்ப் கூட பண்ணியிருந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரோ டேபிள் ரோசஸ் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் கேட்டப்போ அது பழைய வீடியோங்க அப்படின்னு சொல்லி, thank you my dear. ஏன் அப்படின்னா அவங்க பண்ணது கரெக்டு. எனக்கு வந்து ஃப்யூச்சரில் என்ன யூடியூப்பு வியாபாரத்துக்காகவும் மற்ற எந்த யூடியூபர்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஒரு விலாகே பார்க்குறீங்க அப்படின்னாலும் லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பாருங்கள். முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாம் பழைய வீடியோஸ், அன்னைக்கு அந்த அன்னைக்கு என்ன இருக்குதோ அதை நாங்கள் சேல் கொடுத்துருப்போம். இதுதான் ஓகே. லேட்டஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்றது புரியும் தங்கங்களா. அந்த மாதிரி வந்து அப்போ பண்ண வீடியோவில் நான் அதை சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி விதைகள் போட்டும் நான் வெயிலில் வச்சிருக்கிறேன். நான் இது வரைக்கும் ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. ஆனால் வெயிலோட உக்கரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து அதை வந்து அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வந்து நம்ம இது பண்ணணும். இப்போ அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு நான் வந்து ஹாட் ப்ரூன் பண்ணி மேலே வச்சுட்டு வந்தேன். இதுவுமே அந்த சமயத்தில் ஹாட் ப்ரூன் பண்ணி இருந்ததை இப்போ பாருங்கள் எப்படி நல்லா ஹாட் ப்ரூன் பண்ணால் ஃபிஃப்டி டேஸில் உங்களுக்கு இந்த பலன் வந்து கிடைக்கும் தங்கங்களா. பிரான்ச்சஸ் ஆக்கி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு சூ சூப்பராக. இதுவுமே அந்த சமயத்தில் பண்ண ஹாட் ப்ரூனு தான். பட் இப்போ உள்ள இந்த ஏப்ரல் மாதம் இன்னைக்கு தேதிக்கு உள்ள இருபத்தி ரெண்டு அன்னைக்கு இந்த வெயிலுக்கு நீங்கள் ஹாட் ப்ரூனும் பண்ணக்கூடாது. சீடு விதைச்சிங்கனாலும் பிரைட் லைட்டில் தான் வைக்கணும், கொண்டு போய் வெயிலில் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஹாட் ப்ரூன் பண்ண பிளான்ஸையும் வெயிலில் வைக்கக்கூடாது. கிராஃப்ட் ட்ரை பண்ணுறீங்கன்னா எப்பயுமே அது வெயிலில் டேரெக்டாக வந்து காமிக்கவே கூடாது அஞ்சுலேருந்து பத்து நாளைக்கு. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது. இப்போ இருக்கிற வெயிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் அடினியம் வந்து நீங்கள் மேபி இன்னும் நம்மளுக்கு அக்னி நட்சத்திரம்லாம் வரல, காலையில் பூத்து, இப்போ நான் காலையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இப்போ பூக்குற இந்த பூவில் இருக்க ஃப்ரெஷ்னஸ் வந்து ஒரு பத்து பதினோரு மணி போல் நீங்கள் பார்க்க முடியாது. அவங்களும் உயிர் தானே. இந்த வெயில் எல்லாருக்குமே இப்போ ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு சோர்வை கொடுக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு டயர்ட்னஸ் இருக்குது. சேலே இப்போ ஏன் வந்து நான் பத்து நாளாக கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயில்னால தான். தங்கங்களா, இது வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கமெண்ட்டில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா இது ஃபுல்லாக பூத்து இது வந்து அதோட குணத்தை காமிக்கும் போது உங்களுக்கு நான் அடுத்த வீடியோ கண்டிப்பாக பண்ணி அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லுவேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது, என்கிட்ட நிறைய நிறைய ரெக்வஸ்ட் பண்ண ஒரு வெரைட்டி தான் தங்கங்களா. அமர் லில்லிஸ் ஒரு பக்கம் பூத்து குலுங்குது தங்கங்களா. அந்த பாட் ஃபுல்லாகவே இதுதான் இருக்குது. யாருக்காவது வேணும்னா கூட நீங்கள் கேளுங்க. இது வந்து நான் அப்லோட் பண்ணி நான் உங்களுக்கு தரேன். செம்ம வெரைட்டி சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
எல்லோ லைன் மொட்டுக்கள் பாருங்கள். ரெயின் லில்லி டூர் போடணும்னா இந்த வாரம் நான் எவ்வளவோ ரெயின் லில்லி டூர் போட்டிருக்கணும். ஆனால் நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் என்ன சிஸ்டர் ரெயின் லில்லி சேல் பண்ணுறது இல்லையா, விட்டுட்டிங்களா, அது என்ன சிஸ்டர் என்கொயரி போட்டால் நீங்கள் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி. தங்கங்களா ப்ளீஸ், என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அவ்வளோதான். மற்றபடி நம்மக்கிட்ட லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் குவான்டிட்டியில் ரெயின் லில்லிஸ் கொத்து கொத்தா கொத்து கொத்தா தொட்டி தொட்டியாக தொட்டி தொட்டியாக இருக்காங்க. நம்மளோட ரொம்ப லவ் பண்ணி பண்ணுற ஒரு விஷயம் ரெயின் லில்லி, கண்டிப்பாக நான் அதை விட மாட்டேன். ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் எல்லோ லைன் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். இதுக்கே இப்படி இருந்தால் மே மாதம் ஒரு மழை வருங்க, அந்த மழைக்கு என்ன செம்ம குத்தாட்டம் போடலாம். ஓகேவா? சம்பாவை பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம சம்மர் கேர் நம்ம சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச ரெயின் லில்லி டூர் உங்களுக்கு இன்றைக்கி நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், சான் கார்லஸ்லாம் பாருங்களேன், ஸோ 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 பியூட்டிஃபுல். நிறைய முட்டுக்கள்ப்பா. ஆ கோல்டன் காம்பஸ் பாருங்கப்பா எப்படி இருக்கணும். புல் நிறைய வந்துருச்சுப்பா. நான் அந்த புல் எடுக்காமல் ஏன் விட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அதை டிஸ்டர்ப் பண்ணவே விரும்பலை. அதனால் ரெயின் லில்லிக்கு ஈக்குவலாக புல் வந்து வளர்ந்துட்டுருக்கு பார்த்துக்கோங்க. அதுலேயும் சரி ஓகே, நம்ம இந்த டாப்பிக்கில் போனால் இதுக்குள்ளே போவோம், அடுத்த வீடியோவில் இது சொல்கிறேன். கம்ஃபங் சித்தி பூவை பாருங்கள், இதோட காடெக்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது வந்து லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கா. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிடணும், தொட்டியை நீங்கள் மாற்றிடணும், இல்லை ஷேட் போட்டு வெயிலோட உக்கிரத்தை நீங்கள் குறைச்சிடணும். கண்டிப்பாக இதை பண்ணணும். இல்லைன்னா இது என்ன ஆகும்னா சன்பர்ன் இப்போ இருக்கும் அந்த இடம் ஒரு மாதிரி, இது கொஞ்சம் நார் சுத்து இருக்க மாதிரி தானே இருக்கும். இந்த இடத்துல நஞ்சு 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 போய் இது பண்ணி மழை காலத்தில் எந்த பிளான்ட் அடி வாங்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சன்பர்ன் ஆகி இருக்குதுல்ல இந்த இடம்லாம், அந்த மாதிரி இருக்கிற இது நஞ்சு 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 தண்ணி உள்ளே போய் அதுதான் மழை காலத்துக்கு அடி வாங்குற ஒன்று. ஸோ இந்த பியூட்டியை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. அப்போனா இப்போ வரவு குறையும்னு சொன்னீங்களே சிஸ்டர், இவ்வளோ நல்லா பூத்திருக்கே சிஸ்டர்னு கேட்டால், தண்ணி பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நான் இதுக்கு ஷவர் பண்ணுறேன். அதாவது எப்படின்னா ஈவினிங்கில், ஓகேவா, ஈவினிங்கில் வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். தண்ணி வந்து வெயில் காலத்தில் எப்படி கொடுக்குறது, இப்போ நான் இதெல்லாமே சன்பர்ன் ஆகிறது, பூக்கள் வரவு வரதை வச்சு நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொன்னேன் இல்லையா. இதெல்லாம் ஹார்ட் ப்ரூன் பண்ணி இதுக்கு நம்ம ஃபீடு கொடுத்தோம் இல்லையா, ஹார்ட் ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபீடு கொடுத்தோம்ல, அதோட எஃபெக்டில் இவங்க எல்லாமே பூத்துட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பராக பூத்துட்ருக்காங்க பாருங்களேன். ஸோ நம்மளோட என்ன சிஸ்டர் ஃபீட் கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்க, அதுக்கு வீடியோவே நம்ம நிறைய பண்ணியிருக்கிறோம் தங்கங்களா. வாட்ஸ்அப்பில் நீங்கள் பிளான்ஸ் வாங்க வரும்போது உங்களுக்கு என்ன கேர் வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து இது பண்ணுறேன். ஆனால் வெளியில் எங்கேயாவது நீங்கள் பிளான்ஸ் வாங்குறீங்கன்னா, ஆல்ரெடி வளர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக பிளான்ஸ் விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன கேர் பண்ணணும்னு தெரியும். நீங்கள் எங்கேயாவது பிளான்ட்டை வாங்கிட்டு வந்து என்கிட்ட வந்து இது என்ன கேர் அது என்ன கேர்னு கேட்டிங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். ஸோ இதுக்கு போயிட்டு இந்த பொண்ணு ஆட்டிடியூட் நம்ம பிளான்ட் வந்து கேர், நான் வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணலை, நான் திரும்பவும் சொல்கிறேன். நான் நான் வந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நான் எங்கிட்ட பிளான்ஸ் நிறைய வாங்கிட்டு இருக்க தங்கங்களோட கொஸ்டின்ஸ் என்கொயரிஸே பார்க்க முடியாமல் இருக்குது. ஸோ ஓப்பனாக நிறைய நான் வீடியோஸில் பேசுகிறது தான் என்னை வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்கிறீங்க. சில பேர் நான் சொல்கிறேன் மன வருத்தப்படுறீங்க, பிளான்ஸ் இவங்ககிட்ட வாங்க முடியல, இவங்ககிட்ட வந்து போனால் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி, இந்த கடை அப்படி தானே அந்த கடை அப்படி தான், அந்த கடைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போக முடியும். இல்லைன்னா இந்த கடையில் மட்டும்தான் வாங்கணும்னு யாரும் ஒன்றும் சொல்கிறதே கிடையாது.
என்னப்பா நீங்கள் எங்கே போனாலும் அன்றைக்கி அடினியம் சேல் சேல் சேல்னு கூவி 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 அப்படி கொடுக்குறாங்கப்பா. எங்கனாலும் வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன் நான். அதுக்காக இந்த வியாபாரம் இப்படி போய்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு இவங்களுக்கு செம்மையாக ஒரு செகண்டில் முடிஞ்சு போயிடுது. நம்மளோட உணர்வுகளே இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, உங்கள் உங்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படின்னா நான் மகான் கிடையாது. என்னால் இவ்வளோதான் முடியும். என்னோட சேல் என் கடை நான் இப்படி தான் நடத்துகிறேன்னா அந்த கடைக்கு ஏற்ற மாதிரி நான் போக முடியும். ஸோ உங்களுக்காக நான் வந்து உங்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாக நீங்கள் கால் பண்ணும்போது இது பண்ணும்போது நான் பேசி பேசி உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னா அது என்னால் இயல இல்லைப்பா. அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த ஃபீட் கொடுத்து நம்ம இது பண்ணும்போது இந்த பூக்கள் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காமனாக மற்றது இது இப்போ இதுவே பூத்து முடிச்சிடுச்சு அப்படின்னா, அது ஒன்ஸ் இந்த குப்புன்னு இதில் பூத்து முடிஞ்சிடுச்சுன்னா பூ அடுத்து வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகுது. இது நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அதுக்கப்புறம் வந்து அடினியம் என்னோட சேர்த்து என்னோட சீனியர்ஸ் க்ரோ பண்ணிட்டு இருப்பாங்களா அவங்ககிட்ட கேட்கும்போது, இல்லை சஃபியா இதுதான் ரீசன், இதுதான் ரீசன். ஓ ஓகே, அப்போனா இதனால தான் இது வரல போல அப்படின்றதுனா, வெயில் வருஷம் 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 பார்த்தீங்கன்னா உலக வெப்பமயமாதல் அதிகமாயிட்டே இருக்கு. இதுக்கு தான் நீங்கள் நான் சரகொன்றை சீட்ஸ் வீடியோ வேற பண்ணணும்ப்பா. காலைல எந்திரிச்சோன்னா என்னோட தலைக்குள்ள அவ்வளோ வேலை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பண்ணி இந்த சொல்லணும். அதுக்கப்புறம் ரெயின் லில்லி இப்போ பார்த்தோன்னா நான் அதை பண்ண அஸ் யூடியூபராக நான் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாம் பதிவு பண்ணி வைக்கணும். ஏன்னா யூடியூப்ல வீடியோஸுங்கிறது வந்து கண்டிப்பாக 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 இன்னைக்கு பண்ணால் நாளைக்கே பார்க்க மாட்டாங்க, போயிடுங்க. தலைமுறை தலைமுறையாக எல்லாருமே அதை பார்த்து இது பண்ணக்கூடியது. அதனால் இதெல்லாம் பதிவு பண்ணி வைக்கணும். இப்போ சரக்கொன்ற வீடியோ பார்த்தோன்னே எனக்கு நேற்று மட்டும் ஒரு ஐம்பது பேர் எனக்கு அனுப்பியிருப்பாங்க. சிஸ்டர் எங்கேயோ இல்லை ஊட்டிலையா மூணா எதுலையா ஏதோ ஒரு இதில் வந்து இந்த புதிய தலைமுறையில் போட்டிருந்தான் போல், சரக்கொன்றையை பார்த்தோன்னே உங்கள் ஞாபகம் தான் சிஸ்டர், நீ ஜெயிச்சிட்ட மாறா, அதை பார்த்தோன்னே தமிழச்சிக்காரன் ஞாபகம் வருதா, that is my success அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அந்த பூ மேலே எனக்கு ஒரு அன்பு இருந்து அதை நான் தேடி விதைகள் எடுத்து போட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து வீட்டில் வச்சு வளர்த்திட்டோம். சூப்பரான ஒரு கேரளா வீடியோ பார்த்தேன்ப்பா. அவங்க கூட பெரிய வெப்சைட்லாம் வச்சுருக்காங்க. அந்த சரகொன்றை பூ வந்து சேல் பண்ணுறாங்க. நான் பார்த்தேன், எனக்கு தெரியாதது இப்படிலாம் சேல் பண்ணுவாங்கன்னுலாம். நல்லா இருந்துச்சு. எனிவே அவங்க பாவம் காடு மேடெல்லாம் சுற்றி இது பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஓ இது சேல் பண்ணுவாங்களோ, ஓ இது என்ன பண்ண, எனக்கு வந்து பூவோட அழகு மட்டும்தான் எனக்கு தெரியும். மேபி இனிமேல் அதை பற்றி நான் படிக்கும்போது தான் அது என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது தெரியும். பட் எனிவே எந்த காலத்துலையும் நான் சேலுக்கு அதை கொடுக்கவே மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நான் பறிச்சுட்டேன் அப்படின்னா அந்த பூக்களோட அந்த கொத்து கொத்தா பார்க்க இன்னைக்கு எங்கள் தெருவில் பூலாம் அவ்வளோ பேர் நின்று நின்று பார்த்துட்டு போகிறாங்க. அதை அடுத்து நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு இதுதான் டாபிக் வந்தோன்னா நான் அப்படியே போயிடுவேன் பார்த்துக்கோங்க பேசிக்கிட்டே. சரி ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து இந்த வெயிலில் இது பண்ணுறது சொன்னேன். தண்ணி கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் கொடுங்க. ஈவினிங்கில் நீங்கள் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே அட்லீஸ்ட் ஃபோர் ஆர் ஃபைவுக்கு மேலே வந்து தண்ணி கொடுத்துட்டு போங்க. முடிஞ்சால் இப்போல்லாம் வாட்டர் ட்ரைனேஜ் ஹோல் நல்லா இருக்குது, உங்களால் வந்து அந்த பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றின செகண்ட் கீழே போயிடுது. ஏன்னா நம்ம அது வந்து மண் வந்து பொற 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 பொறன்னு நல்லா கீழே போகிற மாதிரி, உடனே தண்ணி ஊற்றுனு கீழே போகிற மாதிரி தான் நம்ம வச்சுருப்போம். ஏன்னா மழை காலத்துக்கு அதுதான் நல்லது. வெயில் காலத்துக்கு மழை காலத்துக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரீபாட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி பாட்டில் வச்சு இருக்கிற தங்கங்கள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லி கூட இப்போ நீங்கள் தண்ணி கொடுக்கலாம். தண்ணி கீழே கூடி நல்லாவே போயிடும். இது தலை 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 நல்லா வளரும். இப்போ இதெல்லாம் மொட்டை மாடியில் இருக்கிறது தான். வெயில் சிஸ்டர், ஆனால் இதுக்கு யார் சொல்கிறீங்க சிஸ்டர் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பார்த்து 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 குழந்தைகளை அப்படி வந்து நான் வந்து வளர்த்துட்ருக்கிறேன் நான். ஸோ இவங்கெல்லாம் யாருக்குமே வந்து யாருமே வந்து சேலுக்கு கிடையாது. இது என்னோட கலெக்ஷன் தங்கங்களா. பட் இதுலேருந்து நம்ம கிராஃப்ட் பண்ண பிளான்ஸு சேலுக்கு ரெடியானோன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நம்மளோட சீட் போட்டு வளர்த்த பிளான்ட்டு தான். ரெட்டு மல்டிபிள் பெட்டல், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதான் நான் வந்து இது என்ன பண்ணேன், ஒரு நைன் மந்த்ஸ் ஆனோன்னு நல்லா ஹார்டாக ஸ்டெம் இருக்குது, சூப்பராக வந்துச்சுன்னு சொன்னோன்னே ஹார்ட் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். அதில் அழகாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கிளைகள் அப்படி அழகாக குமுறிட்டு பொம்முன்னு இப்படி வந்திருக்குது. ஸோ இதோட காடெக்ஸும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த ரூட்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இது நல்ல ஒரு எக்ஸாம்பிள்ப்பா. என்ன ஒன்றே ஒரு வீடியோ பதிவு எடுக்காமல் விட்டுட்டேன்ப்பா. ஆனால் நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்கன்னு தெரியும். இந்த சீட் போட்டு வளர்த்து இந்த பிளான்ட் வந்து நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த ஃபெப்ரவரி மாதம் வெயிலில் வச்சுருந்தேன்ல, இதெல்லாம் ஷ்ரிங்க் ஆகி உள்ளே போய் சப்பிட்டு கிடந்தது. பாவம், தண்ணி ஊற்றும் போது தான் பார்த்துட்டு, ஐயோ தங்கமே என்னடா உனக்கு ஆச்சு இப்படி போயிட்டு இருந்த பாருங்க, இங்கே கூட இன்னும் வெளியில் வரல பாருங்க. அப்புறமா என்ன பண்ணேன், எடுத்து நிழல்ல வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக சூப்பராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பூப்பாங்க பாருங்க. பூக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். என்னால் மேக்ஸிமம் என் தங்கங்களை எல்லாம், என் தங்கங்கள்ன்றது என் பிளான்ஸை தான் சொல்கிறேன். பார்த்து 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 உனக்கு ஒன்றும் ஆகாமல் நான் எப்படியாவது ஒரு உன்னை காப்பாற்றிடுறேன்டா அப்படின்னு தான் நான் பார்த்துட்ருக்கேன். நம்மளை மீறி ஒரு இது நடக்கும்போது தான், நம்மளால் முடியாமல் போகும்போது தான் சில பிளான்ஸை சன்பர்னுக்கும் மழைக்கும் வந்து போயிட்டுருக்குப்பா. நம்ம ஒழுங்காக கண்ணுக்கு கண்ணா கண்ணுக்கு கண்ணா பிளான்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக மழைக்கோ வெயிலுக்கோ இதை வந்து போகாமல் வந்து காப்பாற்றிடலாம் தெரியுமா. ஆனால் அதுக்கானது இருக்கணும், டைம் இருக்கணும். இதுதான் இதுதான்ப்பா நான் வந்து இந்த ஹார்ட் ப்ரூன் பண்ணி வச்ச அந்த ஃபர்ஸ்ட் லவ். சூப்பராக பாருங்கள் எப்படி வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆ வெயிலுக்கு இன்னொன்று சொல்லணும்னு நினச்சப்ப இந்த மீலி பக்ஸ் பாருங்களேன், தெரியுதுங்களா? நினச்சிட்டு இருக்கீங்க மீலி பக்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வராது போல், இவங்க என்ன இப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தானே இருக்குன்னு. இப்போ அங்கே தலை தலைன்னு எப்படி காமிச்சேன் நான் இது பண்ணேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா மீலி பக்ஸு வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா தெரியுதுங்களா ஊறிட்டு. வெயிலுக்கு வெயில் காலத்துக்கு இந்த வேக்ஸ் கோட்டிங்கோடு இருக்கிற இந்த மீலி பக்ஸ் அடினியமுக்கு வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய வரும். தப்பான ஒரு விஷயம், இது மேலே ஷவர் பண்ணி விட்டா போயிடும்னு நினைக்கிறீங்க, அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு போகும், அதுக்கப்புறம் வந்துடும். அதனால் அதை பண்ணாதீங்க. மீலி பக்ஸ்க்கு நிறைய ரெமெடிஸ் கொடுக்குறாங்க. பட் எதுவுமே பர்மனன்ட் ரெமெடிஸான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பர்மனன்ட் ரெமெடிஸ் அப்படிங்கிறது ஃபிஃப்டீன் டேஸ் கொன்சோ டென் டேஸ் கொன்சோ அந்த சொல்யூஷன் அந்த இதை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் சோறு வடித்த க சோறு வடித்த சோறு களைஞ்ச தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து புளிக்க வச்சு அது அந்த ஆசிட் ரியாக்ஷன் இருக்கும், அதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா இந்த வேக்ஸ் இது மேலே இருக்கிறதெல்லாம் போய் இது பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் கலந்து அதை அரைச்சி அதில் போட்டு இது பண்ணி ஸ்ப்ரே பண்ணால், சோப்பு வாட்டர் போட்டு ஸ்ப்ரே பண்ணி இது பண்ணிங்கன்னா போகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சோப்பு வாட்டர் யூஸ் பண்ணுறீங்க இந்த மாதிரிலாம் இது பண்ணுறீங்கன்னா வெயில் அதுக்கப்புறம் டேரக்ட் சன்லைட்டில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வைக்காதீங்க, கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த ஹார்ட் ப்ரூன் பண்ணி நம்ம எப்படி வச்சுருந்தோம் தங்கமே.
இதில் கூட ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்கல்ல, நூறு பிளான்ட்ஸ் இருக்கு என்கிட்ட, நீங்கள் தப்பாக பண்ணுறீங்கன்னு. கண்ணு தப்பு வந்து கிடையாது, பார்த்துக்கோங்க, நல்லாவே சூப்பராக வந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரீபாட் பண்ணி வச்சுட்டு அந்த ஸ்டெம்ஸை வந்து உண்டி வச்சேன். அப்போவே உடனே உண்டி வச்சேன். ஹார்ட் ப்ரூன் பண்ணிங்க பாருங்கள், ஹார்ட் ப்ரூன் பண்ணி எடுத்த அந்த ஸ்டெம்ஸை வந்து பிரான்ச்சஸை வந்து ஊண்டி வச்சேன். இவங்களுமே அழகாக துளுத்து துளுத்து வந்துட்டுருக்காங்க. இங்கே ஒரு ஸ்டெம் வச்சேன், இவங்களும் வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த இது ஹார்ட் ப்ரூன் பண்ணல சீட் க்ரோன் பிளான்ட்டை புஷ்ஷி சீட் நினச்சிட்ருக்கீங்க, சீட் க்ரோன் பிளான்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகும், அதனால் எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னு இல்லை. சரியான நேரத்தில் ஹார்ட் ப்ரூன் பண்ணால் அந்த மாதிரி புஷ்ஷியாகவும் வரும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரெண்டு பிரான்ச் சூப்பராக ரெண்டு பிரான்ச் வந்துருக்கு பாருங்கள். எப்படி இதிலிருந்து கட் பண்ணதை நான் ரொம்ப நீளமாக இருக்கேன்னு இதே இதையும் கட் பண்ணி வச்சேன். இப்போ எனக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா பிளான்ட்டு ஸ்டெம் ப்ரொபகேஷனு, அந்த ரெண்டு extra plant stem propagation equal to seed grown plant தான். இதில் காடக்ஸ் வருமானு கேட்டால் கண்டிப்பாக இதில் காடக்ஸ் வரும், செம்மையாக இருக்கும். இதையும் திரும்ப ஹார்ட் ப்ரூன் பண்ணலாமான்னு கேட்டால் நெக்ஸ்ட் இயர் ஹார்ட் ப்ரூன் பண்ணலாம். இங்கே கூட ஒரு பிரான்ச்சஸ் வர மாதிரி இங்கே வந்து ஒரு தளிர் வந்துட்டு இருக்கு பாருங்களேன். இது வந்து கண்டிப்பாக ஒரு இது கட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஒரு இது வந்து இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி கருப்பாக இருந்தா இருக்குது இல்லை, அப்போ காஞ்சு போய் இது இந்த வெயிலுக்கு இருக்க தான் செய்யும். இப்போ இவங்களையுமே எடுத்து நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க வெயிலில் இருந்து, முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல வச்சேன். ஸோ இந்த வெயிலில் நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு கேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் பிளான்ஸை டேரெக்டாக சன்லைட்டில் இருக்குது, அதாவது ரீசெண்டாக ரீபாட் பண்ணது, மெயினாக ரீசெண்டாக ரீபாட் பண்ணது, ரீசெண்டாக வாங்கி பிளான்ட் பண்ணது, அந்த பிளான்ஸை நீங்கள் வெயிலில் வைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல தூக்கி வைங்க. ரெட்லோ பாட்டின் அப்பா சாமிகளா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஏ உனக்குள்ள மவுஸ்லாம் என்ன மாதிரி ஒரு மவுசுடா டே ரெட்லோ பாட்டின். இது ஒரு பொண்ணு என்கிட்ட வாங்கிட்டு ஒரு ச இதில் வந்து குரூப்பில் வந்து இது போட்டாப்பா, ரிவ்யூ போட்டாப்பா, அதில் பிடிச்சிச்சுப்பா காண்டு. ஏய் இந்த ரேட்டுக்கு வாங்கி உடனே பத்து நாள், ஏன்னா மார்க்கெட்டில் அவ்வளோ தூரம் வந்து அப்போ வந்து வெளியில் ரொம்ப இதாகலை, என்னோடய குவாலிட்டியை வந்து இது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நான் கொடுத்தது வந்து மீடியம் சைஸ் பல்போடு சின்னது தான். அப்போ தான் தெரிஞ்சு நேச்சரே இதோட சைஸ் வந்து சின்னது தான் போலன்னு சொல்லி அதில் நிறைய பேத்துக்கு காண்டானுச்சு, என்னமோ ஆணுச்சு. பட் என்ன பண்ணுறீங்க தங்கங்களா, ஒன்றும் பண்ண முடியலல்ல. அது என்கிட்டயும் நிறைய பூத்துக்கிட்டே தான் இருக்குது, வாங்குறவங்கள்ட்டையும் பூத்துட்டு தான் இருக்குது. காழ்ப்புணர்ச்சி விட்டுருங்க, அவ்வளோதான். என்னடா நம்மளை அமர்லிலிஸ் டூரே போட வச்சிருவாங்க போல. லிமாடா என்னடா இவ்வளோ க்யூட்டாக இருக்குது லிமா. ஓ my gosh, ஐயோ அமர்லிலிஸ் நிறைய மொட்டு வச்சு நிறைய பூத்துட்ருக்குப்பா. அப்புறம் தங்கங்களும் அங்கே பாருங்கள், இது வந்து நம்ம சீட் க்ரோன் பிளான்ட்லேருந்து நான் அந்த ரெட் கலரை ஹார்ட் ப்ரூன் பண்ணது தான். எத்தனை தெரியுமா, அங்கே பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பிரான்ச்சஸ் இருக்குது தங்கங்களா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஐயோ எப்பா என்னடா இன்னுமாடா, இங்கே பாருங்க இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு, இங்கே வந்து ரெண்டு வந்துருச்சு, இங்கே ரெண்டு வந்துருச்சு, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஐயோ நம்ப மாட்டீங்க, நான் இதை வந்து கொஞ்சம் வெயில் குறைஞ்சோன்னா நான் ரீபாட் பண்ணுவேன் அந்த தங்கத்தை, அப்போ பார்ப்பீங்க. ஐயோ என்ன அழகு தெரியுமா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது அவங்களோட இருந்தது தான். ஆனால் இவங்க வந்து அழகாக இருக்காங்க, பட் வந்து இந்த மாதிரி சிங்கிளாக போயிட்டு இருக்காங்க. வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுதுல்ல, போர் அடிக்கும்ல.
அதனால் நான் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன். ஸோ சம்மர் கேர் சொன்னது தான் தங்கங்களா. ஹார்ட் ப்ரூன் பண்ணாதீங்க, சீடு சோ பண்ணுறீங்கன்னா வெயிலில் வைக்காதீங்க. அதாவது பண்ணுங்க, பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக சன்லைட்டில் வைக்காமல் தயவு செய்து ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த வெயிலோட உக்குரம் குறையிற வரைக்கும் நிழலில் வச்சுட்டு, அது நிழல்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நிழல் தானேன்னு வைக்காதீங்க. அதுக்கு சூரிய ஒளியோட இதுவும் தேவை தான். இந்த வீரியம் அந்த கான்செப்ட் புரியுது இல்லைப்பா, அது குறையிற வரைக்கும் இதில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம ஊருக்கு இது இப்படி இருக்குது. எங்கேயாவது முகநூலில் போயிட்டு அவங்கவுங்க ஊருக்கு ஏற்ற மாதிரி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது கேர் கொடுக்குறாங்கன்னா கார்டனிங்கில் அதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊருக்கு இது எப்படி செட் ஆகுது. நான் இப்போவே போயிட்டு ஒரு ஃப்ளோரிடாவில் இருக்க ஒருத்தவங்களோட அடினியம் வீடியோ நான் பார்க்குறேன். அவங்க இந்த கேர் சொல்லியிருக்காங்க, சம்மர் கேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த சம்மரில் வெயில் எப்படி இருக்குது அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்டு அடினியம் வச்சு வளர்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. உணர்ந்தீங்கன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது நான் ஒரு ஆள் வந்து வாய்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் கரெக்டு தானே இல்லையாங்கிறத வளர்த்து இது பண்ணி அனுபவிச்சிருக்க நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் தெரியும் மற்ற தங்கங்களுக்கு. ஓ, ஏன்னா நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்க முடியாதுல்ல, உங்களோட கமெண்ட்ஸ் மூலியமாக தானே நீங்கள் அதை வந்து வெளிப்படுத்துவீங்க. அதை வந்து கொஞ்சம் எனக்கு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். இது ஒரு விதமான சேவைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.